வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலுக்கு அனைவரையும் அழைக்கிறேன். நேற்று கலந்துரையாடல் கூட்டத்தில் முழுமை பற்றி பேசினோம். முழுமை என்பது என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உயிர்களோடையும் நாம கலந்திருக்கிறத உணர்றது, அதுதான் இறைநிலைன்னு சொல்றாங்க. அந்த நிலைக்கு நம்ம போகணும்னா நம்ம அடிப்படையாக நம்மகிட்ட இருக்க பொறுமையும் தைரியமும் தூய்மையும் உறுதியும் நம்மளை வழி நடத்தணும். பொறுமையாக ஆற்றலை நம்ம பயன்படுத்தி அதை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிட்டு எல்லாற்றையும் ஏற்றுக்கொண்டு தேவைகள் முழுமையடையும் போது நம்ம வந்து அதாவது மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம மாதிரி தேவைகள் தான் இருக்குது, எல்லாமே நம்ம தான் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு ஏற்படும். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் நிறைவுபடுத்திக்கிறது அப்படிங்கிறது வந்து இயல்பாக நடந்துடும். அப்போ எதுவுமே பிரிக்க முடியாத ஒரு நிலையில நம்ம போயிடுவோம். அதுதான் எல்லாவற்றோடையும் ஒன்று கலந்த ஒரு ஏகாந்தமான நிலை. அது ஒரு கொண்டாட்டமான நிலை. வாழ்க்கை கொண்டாட்டமாக இருக்கும். அதாவது கண்ணனை பற்றி சொல்றாங்கல்ல, இந்த மோன நிலையில எல்லா உயிர்களோடையும் ஒன்று கலந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவரை பற்றி சித்தி சித்தரிக்கும் போது சொல்லுவோம். அவருடைய குழல் இசை வந்து எல்லா உயிர்களையும் அந்த பரவச நிலைக்கு கொண்டு போக முடியுமா. அது மாதிரி நமக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றம் எல்லாரையும் பாதிக்கக்கூடியதா, எல்லாத்தோடையும் அணைஞ்சிருக்கக்கூடியதா அந்த நிலையில மாறும். அப்போ வந்து நல்லது கெட்டது, சரி தவறு இதெல்லாம் வந்து இருக்காது. அதையும் தாண்டி ஒரு இறை ஒழுக்கம் இங்கே வந்து பாதுகாக்கப்படும். அது இந்த மனித ஒழுக்கத்துக்கு மாறானதாக இருக்கும். இதை அடையாளம் காட்டுறதுக்கு தான் நிறைய விஷயங்களை நமக்கு பெரியவங்க அந்த காலங்களில் கதைகளாக பாடல்களாக சொல்லி வச்சிருக்காங்க. நல்லது. நம்ம வந்து முத இந்த நிலைகளை கடந்து வருவது, புரிந்து கொள்வது, தன்னைத்தானே அறிவதுங்கிறது வந்து ஒரு பெரிய புடம் போடுறது மாதிரி தான். தன்னை நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழும், போராட்டங்கள், எல்லாமே வரும். ஏன்னா இந்த ரெண்டு முரண்பாடுகளும் இருக்கும் நமக்குள்ள. தைரியம் இருக்கும்போது அதை குறைப்பதற்கான முயற்சிகள் இந்த சமூகத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அதை அதுக்கான விளைவுகளையும் நம்ம தாண்டி வர வேண்டியிருக்கும். அந்த பயங்கிற மாயையும் கவலைங்கிற மாயையும் வெறுப்புங்கிறதையும் சுயநலங்கிற இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அர்த்தமற்றது, அவை உண்மையில் இருக்கலை இல்லை அப்படிங்கிறத நம்ம உணரணும். ஆனால் அவை தான் நம்மளை பாடப்படுத்திக்கிட்டு இருக்கு, அது உண்மைதான். ஆனால் அது இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த செகண்ட் அந்த பாதிப்புகள் நம்ம வெளியே வந்துட முடியும். ஒரு கற்பனைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற வரைக்கும் தான் அந்த கற்பனைக்கான பவர், அதோடைய எஃபெக்ட் இருக்கும். அது கற்பனைங்கிறது தெரிஞ்ச பிறகு அது நிச்சயமாக பலனற்று போகும். அதனுடைய மிச்ச சொச்சங்களும் சீக்கிரமாக நம்மளை விட்டு காணாமல் போயிடும். அப்போ உண்மையில யதார்த்தம் என்ன, இயல்பு என்ன, என்ன தேவை? உண்மையில எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரே தேவை அன்பு செலுத்துறது தான். அன்போட தேவை தான். அதை நம்ம உணர்வோம். அதை எப்படி பழகுறது, எப்படி நம்மளுடைய அன்பை முழுமையாக மென்மையாக ஆரோக்கியமாக வெளிப்படுத்துறது, இது பற்றிலாம் நம்ம கற்றுக்கிறோம். ஏன்னா இந்த நீண்ட காலமாக அதை பற்றி நமக்கு தவறான கருத்துக்கள் தான் சொல்லப்பட்டு வந்திருக்கு. இந்த ஒரு கான்சன்ட்ரேஷனை தவம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே கவனத்தை ஒரு இடத்துல குறிக்கிறது, அது கவலைக்கு தான் இடம் கொடுக்குமே ஒழிய முழுமையை கொடுக்காது, தனிப்பட்டு போயிடுவோம். முழுமைங்கிறது வந்து எல்லாத்தோடும் இருக்குது. இப்போ அதை வந்து நடைமுறையில் பார்க்குறதுன்னா, நம்ம ஒரு விஷயத்த கவனிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கவனிக்கிறோம். இப்போ ஒரு வண்டியில் போயிட்டுருக்கோம், அப்போ நம்ம அந்த கவனம்ங்கிறது வந்து எதன் மேலே இருக்கணும் அப்படின்னா எதன் மீது இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம சரியான இடத்துக்கு போய் சேர முடியும். ஏதாவது ஒன்றின் மீது அதிக கவனம் செலுத்தணும்னா அது நமக்கு தொல்லையை கொடுக்குறதா மாறிடும். அதே மாதிரி தான் எல்லா பயணமுமே, வாழ்க்கை பயணமும் அப்படித்தான். எல்லாவற்றின் மீதும் சரியான கவனம், எல்லாவற்றையும் விழிப்புணர்வு கவனிக்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஒன்றோட ஒன்றிடக்கூடாது. அதிக பற்று எது மேலும் வைக்காம இயல்பாக நம்மளுடைய வாழ்க்கை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், துன்பம் இல்லாமல் இருப்போம். நமக்கும் துன்பம் இல்லை, மற்றவங்களுக்கும் துன்பம் இல்லை. அதுதான் வள்ளுவர் உட்பட எல்லாரும் சொல்கிறாங்க, எதன் மீது அதிகமான அடையும், எதன் மீது பற்று இல்லாமல் இருக்கும்போது அதனால் துன்பங்களை நம்ம அனுபவிக்காம இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிறது. நல்லது நண்பர்களே, இன்றைய இரையாற்றல் பகிர்தலை நம்ம துவங்குவோம். மென்மையாக தளர்வா இயல்பாக அமர்ந்து கொள்ளுங்கள். வாங்கிக்கிற கொடுக்குற மனநிலையில மனம் உடலும் இருக்கட்டும். நல்லது, துவங்கலாம்.
மகிழ்ச்சி. எனது என்ற படிப்பறிவு அனுபவ அறிவின் படியிலிருந்து நம்ம படிப்படியாக விலகிட்டு இருக்கும்போது நான் என்ற அந்த முழுமையை நாம் அடைவோம். நான் என்பது எல்லாவற்றுக்கும் இருக்கிறத உணர்வோம். ஆனால் அதை அடைகிறதுக்கு நான் எனது தனித்தன்மைகளை கவனிக்கணும், அதை மேம்படுத்தணும். ஒரு கட்டத்தில் அது செயல்பட ஆரம்பிக்கும். அந்த ஆற்றல் இயல்பாக செயல்பட ஆரம்பிக்கும் போது வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் சமாதானமாகவும் இருக்கும். ஒரு ஒரு விதமான மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் நமக்குள்ள முழுமையாக நிரந்தரமாக இருக்க ஆரம்பிக்கும். நன்றி. நாளை நாம் சந்திப்போம். நன்றி.